ஆண்கள் சமையல் அறைக்கு வரணும்,
என்ன கொடுத்துற நீ?
ரெண்டு பேர் சேர்ந்து சமைக்கிறது அப்படிங்கிற மாதிரியானதெல்லாம் இருக்கு.
அப்படியா?
அம்மாக்கெல்லாம் எதுவும் சொல்லியிருக்காங்க, என் பையனுக்கு நல்லா சமைக்க தெரியும்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
இப்ப இருக்க பசங்க எல்லாம் ஓரளவு சமைக்கிறாங்க, சேர்ந்து சமைக்கிற அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்திருக்கு.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ரொம்ப காலமாவே சில பேர் தொடர்ச்சியா சமைச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியான அப்பாக்கள் இந்த பக்கம் இருக்காங்க இல்லையா?
நான்லாம் ஆள ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கு ஆளுவேன். அம்புட்டு அழுங்க அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
எப்போதும் சமைக்கிற அப்பாக்கள் ஒரு பக்கம், அவருடைய பிள்ளைகள் இன்னொரு பக்கமாக.
சனியனே சனியனே, அப்புறம் என்ன பயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
இந்த சமையல் செய்யறதுல எங்க அப்பாவை அடிச்சுக்க முடியாதுங்க அப்படின்னா அது என்ன சமையல்?
எங்க அப்பா பரோட்டா சூப்பரா செய்வாரு. எங்க பரோட்டா சாப்பிட்டாலும் எங்க அப்பா செய்யற பரோட்டாவை தான் லைக் என்னோட மனசு தேடிட்டே இருக்கும். செவரொட்டி தொக்குன்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணுவாரு. அதாவது இந்த காம்போ வந்து சூப்பரா இருக்கும்.
அடடா, ஆரம்பமே அட்டகாசமா இருக்கு. அப்படியே மேல போறா சார்.
சப்பாத்தி சுடுற விதத்தை பார்த்தாலே உங்களுக்கு அவ்வளவு ஆசையா இருக்கும் சாப்பிடணும்னு. அப்படியே திரட்டுவாரு.
என்னடா சத்தம்?
நெய் ஊத்தி அப்படியே சாஃப்டா.
நெய் ஊத்தியா?
நாளைக்கு
சப்பாத்திக்கெல்லாமா நெய் ஊத்துறாங்க?
அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
அத்தனை பேருக்கு இது ஒரு பாடமா இருக்கணும்.
சப்பாத்தியில இருக்கிற சாஃப்ட்னஸ் வேற யாரு செஞ்சாலும் அந்த சப்பாத்தியில அந்த சாஃப்ட்னஸ் நான் பார்த்தது இல்ல.
எடுத்து போட்டு நல்லா வேக வச்சு ஒரு கிண்டு கிண்டி விடு, வித்தியாசமா இருக்கும்ல.
உளுந்தஞ்சோறுன்னு ஒண்ணு இருக்கு. அப்படியே நல்ல நல்லா நிறைய விட்டு அது உளுந்தஞ்சோறு எங்க அம்மா பண்ணா நான் தொடக்கூட மாட்டேன். எங்க அப்பா திட்டுவாரு சாப்பிடுன்னு. அதே எங்க அப்பா செஞ்சு கொடுத்தா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவேன்.
அப்பா வந்து பன்னிக்கறி, அப்புறம் பன்றிக்கறி, பன்றி
பாக்கு தெரிஞ்சது இன்னி பெடர் எடுத்துருவாங்க.
எனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த சில்லி சப்பாத்தி, கொத்தமல்லி மாங்காய் சாதம்.
பத்துல இருந்து பதினஞ்சு வெரைட்டி தோசை போடுவாரு. ஹோட்டல்ல என்ன வெரைட்டியோ அது அப்படியே வீட்லயே.
நெக்ஸ்ட்
பதினஞ்சு வெரைட்டினா என்னமா அது? என்ன பதினஞ்சு வெரைட்டினா ஒரு எனக்கு லிஸ்ட் பண்ணுங்க.
ஓவர் ஆக்டிங் பண்ணி ஆட்டிய கலைச்ச பிச்சு பிடியும் பிச்சு.
வீட்ல ஏதாவது சிக்கன்ல குழம்பு செஞ்சாங்கன்னா அதே அப்படியே சிக்கன் போட்டு கறி தோசை.
மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
பன்னீர் தோசை, மஷ்ரூம் தோசை, கீ ரோஸ்ட்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சிக்கன் குழம்பு வந்து வச்சாருன்னா இத்தனை நாள் நம்ம வந்து ஏஞ்சி கையை முகந்து பார்த்தா அந்த வாசனை வந்துட்டு அப்படியே கையிலேயே இருக்கும்.
என்னுடைய கை பக்குவம், தூக்கத்துல இருந்து கூட கையை நக்குவோம், அப்படி ஒரு டேஸ்ட்.
வெங்காயம் அறுக்கிற ஸ்டைலா இருக்கட்டும், அந்த ஒரு ஒரு கணக்கு வெங்காய சைஸ், அந்த தக்காளியோட சைஸ்லாம் பார்த்து
அப்படியே பத்து சீரியல் செட்டு, ரெண்டு வாழை மரம், ரேடியோ செட்டுலாம் கட்டி குடும்பத்தோட வர சொல்லி எனக்கு காது குத்துங்க. பங்கன் ரொம்ப சிறப்பா இருக்கும்.
சிவப்பு அரிசி, கருப்பு கவனி அரிசி அரைச்சி அதுல இடியாப்பம் செய்வாரு, சூப்பரா இருக்கும்.
என்னடா அது ஜல்லிக்கரண்டி மாதிரி?
நோ, இது கம்ப்யூட்டர் டிசைன், எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
No, இது ரிஜெக்டட். ஓட்டுற வேலையை ஒழுங்கா பாரு. நான் என்ன உட்கார்ந்து ஓட்டு போட்டு கொண்டு வந்திருக்கான்.
நம்ம வெளியே சாப்பிட்டு போல அந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் ஏதாச்சும் சாப்பிட்டு பார்த்துட்டு அதே டேஸ்ட்டுக்கு ஹெல்தியா செஞ்சு கொடுத்துருவாரு.
மட்டன் தொக்கா அப்படியே வரட்டி வீட்டில் அரைச்ச மசாலா ஆட் பண்ணி பண்ணுவாங்க. அதுக்கு வந்து எங்கள் ஃபேமிலியே வந்து கிரேசி.
சட்னி ஸ்பெஷலிஸ்ட். நாலு வகை சட்னி தான். ஆனா அந்த நாலுமே நாக்குல வச்சா வேற யாராலையும் இந்த மாதிரி சட்னி அரைக்க முடியாது.
பிடிக்கும். என் அம்மாக்கு ரசம் பிடிக்கும், எனக்கு கடலை பருப்பு வடை பிடிக்கும், என் தங்கச்சிக்கு உளுந்த வடை பிடிக்கும். எல்லாமே செய்வாரு.
அவர் செய்யறதுல சாம்பார் நல்லா இருக்கும், அடிச்சுக்க முடியாது அவரை. என்னடா சாம்பார் சொல்றேன்னு நினைக்காதீங்க.
அப்பா எதுக்காக சமைக்க வந்தாரு?
எங்க அப்பா ஏன் சமைக்க வந்தாருன்னா அம்மாக்கு சமைக்க தெரியாது.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
மனைவி படிக்கட்டுங்கிறதுக்காக சமைக்க ஆரம்பிச்சீங்க.
ஆமா சார்.
அட்டே அப்பா, ஒரு டிகிரி முடிக்கிற வரைக்கும் நீங்க சமைச்சு போட்டது சரி, எதுக்கு ஏழு டிகிரி படிக்கிற வரைக்கும் சமைச்சு போட்டீங்க?
என்ன பண்றது? உண்மை தெரிஞ்சு போச்சு, அவனை விடக்கூடாது.
சோ மூணு வேளையுமே நீங்க தான் சமைக்கிறீங்க. எப்படி விளையாட்டா சமைக்க வந்தீங்க, அப்புறம் அதுவே உங்க ரொட்டீன் ஆயி போச்சு.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
நான் அந்த டீ போறதுக்கு இறங்கினேன் சார். முதல்ல டீ போட இறங்கினதான் அப்படியே நான் கண்டினியூ ஆயிட்டு ஆகும்.
டைனிங் டேபிள் க்ளீன் பண்றது, பாத்திரம் கழுவுறது, இதெல்லாம் ஆரம்பிச்சது அவரோட இந்த சமையல் பயணம்.
அடேங்கப்பா, இதுவரையா?
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டீ போட ஆரம்பிச்சாரு. டீ போட்டு அங்கேயே கொஞ்சம் கொஞ்சமா வேலை செய்ய ஆரம்பிச்சாரு.
அப்பா சமைக்கிறப்ப இது அம்மா செய்யற வேலை அப்படின்ற எனக்கு ஒரு தாட் வந்ததே இல்லை சார்.